வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இப்போ நாங்கள் எந்த இடத்துல இருக்கோம்னு பாருங்கள். கடற்கரையில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு கொழுந்தை வந்து நண்டு வலை பிடிக்க போனாப்புல, தம்பி வந்து இறால் வலைக்கு போனாப்புல. இப்போ இறால் வலையில் வந்து நாங்கள் நண்டு இறால் கடந்ததையெல்லாம் தட்டிட்டோம். தட்டிட்டு இப்போ கொழுந்தனும் தம்பியும் ஏழை கடற்கரைக்கு மீன் இறால் மீன் நண்டை கொண்டு போயிருக்காங்க ஏலம் போடுறதுக்கு. இப்போ வந்து நாங்கள் வலையில் கடந்த கூலத்தையெல்லாம் நாங்கள் தெருவெடுத்து வச்சுருக்குறோம். இப்போ கறிக்கு நாங்கள் வலையில் கடந்த இன்னைக்கு நாங்கள் மீன் குழம்பு வைக்கிறதுக்காண்டி கடந்த மீனை எடுத்துக்கிட்டேன். நான் என்னென்ன மீனுன்னு உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இது வந்து பண்ணா மீனுங்க. இது சோத்து பண்ணான்னு சொல்லுவோம் நாங்கள். இது வந்து கிளைக்கா மீனுங்க. இன்னைக்கு பாருங்க, நண்டு வலையில் கிடச்சது பெரிய கல்வெட்டி, ஒரு பாறை, ஊடகம், ரெண்டு சுண்டுபடி, காரா வேணுங்க. பாருங்க, பண்ணா மீன், ஊடகம், பாறை தாங்க நம்மளுக்கு கிடச்சிருக்கு நல்லா. இதை தாங்க இன்னைக்கு வச்சு சமைச்சு நாங்கள் செம்மையாக சாப்பிட போகிறோம். பானு சிஸ்டருக்கு வந்து அந்த வலையில் கடந்த நண்டு இறாலை தான் இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு அவங்களுக்கு குழம்புக்கு எடுத்துருக்குறாங்க. இப்போ ஏழை கடைக்காரைக்கு போயிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் அதுக்குள்ளேயே சமையலை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டுங்க வந்து அவங்களோட சேர்ந்து இந்த வலையை நாங்கள் இழுத்து கொடுப்போம். இதாங்க எங்களுடைய வேலை. காலையிலேயே எழுந்திரிச்சு எங்களுக்கு வீட்டு வேலையை முடிச்சுட்டு கரெக்டாக அவங்க வலை கொண்டு வரைக்கும் வலையில தாங்க வந்து இருப்போம். இந்த வலையில் உள்ள கூளம், நண்டு, இறாலையெல்லாம் கழிச்சு கொடுப்போம். ஆண்களோட சேர்ந்து பெண்களும் சேர்ந்து உழைச்சா தாங்க நம்ம உழைப்புக்கு வந்து ஒரு பலன் உண்டுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே எங்கள் வீட்டில் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சின்ன பிள்ளைகள்லேருந்து எல்லாருமே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஆண்களுக்கு வந்து சப்போர்ட்டாக தான் என்றைக்குமே இருப்போம்.
இதான் அந்த இறால் வலையை.
அது நண்டு வலை,
இது நண்டு வலை.
இப்போ எல்லா மீனையுமே நம்ம கடற்கரை ஓரத்துலேருந்து வெட்டி எடுத்துக்கிறோங்க. வீட்டில் போய் சமைச்சு சாப்பிடுவோம்.
இந்த இப்போ மீனையெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ உப்புக்கல்லை போட்டு நல்லா உரசி கடை தண்ணியில் கழுவிட்டு போய் வீட்டில் நல்ல தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு நம்ம குழம்பு வச்சுக்கிருவோங்க.
காரம்.
நம்ம கடைக்கார ஓரத்துலேயே கடை தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்லேயும் நல்லா நல்ல தண்ணியில் நல்லா அலசி எடுத்துகிட்டு தான் குழம்பு வைக்கணும். அப்போ தான் அந்த வெடுக்கு தன்மை இருக்காது மீன் குழம்புக்கு.
சரி, சொல்லுங்க. அப்புறம் என்னது வர போறியா?
நம்ம நண்டை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. வீட்டில் போய் நல்ல தண்ணி ஊற்றி நம்மளும் கழுவிக்கிடுவோம்.
நண்டு வாங்கலையா? நண்டு ஆள் வாங்கலையா? இறாலு.
பாருங்கள், நம்ம கடை தண்ணியிலே நல்லா அலசி எடுத்தாச்சு. அவ்வளோதான். இப்போ வீட்டில் போய் நம்ம தேங்காயை அரைச்சி எடுத்துட்டு குழம்ப கூட்டிக்கிடுவோம்.
வாழும் பழம்.
மீன் குழம்புக்கு புளியை வந்து நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்த தண்ணியில் தான் நான் புளியை போட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம குழம்பு மசாலா பொடி சேர்த்துருவோம். எங்கள் வீட்டில் நேற்று நான் சாதம் ஆக்குனேன், அது மிஞ்சிருச்சு. அதை வந்து இன்றைக்கி கஞ்சிக்கு நல்லா மீன் குழம்பு வச்சு இன்றைக்கி கஞ்சி செஞ்சு சாப்பிட போகிறோம். கஞ்சிக்கு தான் மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். எப்படி சாப்பிட்றோம்னு பாருங்கள் வீடியோவை தொடர்ந்து. தேங்காவை சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ மஞ்சத்தூள், பச்சை மிளகாய், உப்பு போட்டு நம்ம அடுப்பில் நல்லா கொதிக்க விட்ருவோம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ தக்காளி சேர்த்துக்கிருவோம். தக்காளி மிளகாய் சேர்த்துட்டு நல்லா குழம்ப கிண்டி விட்டு அடுப்பில் தூக்கி வச்சுருவோம். வச்சுட்டு கொதிச்சு வரையும் நம்ம மீனை சேர்த்து விட்டுருவோங்க. அப்புறம் குழம்பு கொதித்து மீனெல்லாம் வெந்து குழம்போட வரும்போது நம்ம வத்தி வரும்போது இறக்கி தாளிச்சிட்டு அந்தால கஞ்சியை புழிஞ்சு வச்சு மீன் குழம்பு சுட சுட ஊற்றி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி மீன் குழம்ப ஊற்றி கஞ்சிக்கு சாப்பிட்டாங்களோ புழிஞ்சு வச்சு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பழைய கஞ்சி இந்த அடிக்கிற வெயிலுக்கு இருந்துச்சுன்னா செம்மையாக இருக்குங்க சாப்பாடு. நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். தூக்கி அடுப்பில் அப்படியே கொதிக்க விட்டுருவோம். கொதிச்சு வரையில் நம்ம மீனை சேர்த்துக்கிருவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோங்க. கட்டுறா மூடியை வச்சு குழம்பு நல்லா கொதிச்சு வாசம் வந்துருச்சு. தம்பி அதுக்குள்ள ஒரு கரண்டி எடு, குழம்பு கரண்டி. இப்போ மீனையெல்லாம் சேர்த்துருவோம். இப்போ நல்லா மீன் வெந்து குழம்பு கொதிச்சு நல்லா வத்தி வரையும் நம்ம தாளிச்சுக்கிருவோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வத்தி வந்துருச்சு. நம்ம இறக்கி இப்போ தாளிச்சிட்டு அப்படியே கஞ்சியை வசியில் புழிஞ்சு வச்சுட்டு அப்படியே மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்ருவோங்க. இப்போ எண்ணெய் சூடேறி இருக்கு, நம்ம வெந்தயத்தை சேர்த்துக்கிருவோம். புரியுது. கருவனா தான் அதில் வாசமே இருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். ம் ஓகே.
வா, எவ்வளோ வாசம் அடிக்குது, மணக்குது.
மீன் குழம்பு வாசம் மணக்குதப்பா வாசம்.
அடிச்சா மணக்காதோ? ஆ
மீன் குழம்பு வாசம் மணக்குதப்பா வாசம். ஆச்சு கஞ்சி இருக்குது. கஞ்சியை தான் மீன் குழம்புக்கு புழிஞ்சு வச்சு இன்னைக்கு சாப்பிட போகிறோம். நானும் என் மருமையனும். எங்கள் வீட்டுக்காரவங்க வளர்த்தரிக்காக தம்பி சாப்பிட்டுட்டு இருக்கான் கஞ்சியை புழிஞ்சு வச்சு. அந்த பாருங்க கல்வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்கான். அவனா எடுத்து சாப்பிட்டான். வயிறு பசி தாங்க முடியல, நம்ம சாப்பிட்டு போய் வலையை தெரிக்கணும். அதான் தம்பி முன்ன கட்டி சாப்பிட்றான். கஞ்சி பானையை இப்படி நவட்டி வச்சிருவோம்.
கல்லு வெட்டி மீன் நல்லா இருக்கு, துண்டு துண்டா.
ம்
என் கார்த்திக்கு பண்ணா வச்சுக்கோங்க, சூப்பராக தம்மா பண்ணா பாறையும்
இதா எந்த மீனாக இருக்குது நீங்கள்?
இது.
ம்
நல்லா டேஸ்ட். கல்வெட்டி
பாருங்க, நல்லா அடிக்கிற வெயிலுக்கு
கல்லுவெட்டி சாப்பிட்றோம். ம் இதுதான் கல்லுவெட்டி மீன், அதான் எடுத்துருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. அது சுள சுளையாக வரும்.
என்ன சுடுதுவா பாரு, திண்டுட்டு வாங்கிக்கோணும்.
சரியான டேஸ்ட்டாக இருக்குது.
எங்கள் அம்மா பட சொல்லிச்சு உனக்கு பண்ணாங்க வச்சுட்டேன். பழைய கஞ்சியை நல்லா புழிஞ்சு வச்சு அடிக்கிற வெயிலுக்கு வந்து நல்லா ருசியான மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, ருசியாகவும் இருக்குதுங்க.
இந்த கல்லுவெட்டி தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, செமையாக இருக்கும் கல்லுவெட்டி மீன். நீங்கள் பார்க்குறது ஒரு படியாக தெரியும் கல்லுவெட்டி. அந்த மீனை வாங்கி நீங்கள் வெட்டி குழம்பு சாப்பிட்டு பாருங்கள் கல்லுவெட்டியை, சூப்பராக இருக்கும் அது. அதான்.
பாருங்க, நல்லா பழைய கஞ்சிக்கு செம்மையான மீன் குழம்பு, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு ருசியும் இருக்குதுங்க. இதே மாதிரி யார் பழைய கஞ்சியை புழிஞ்சு வச்சு இப்படி மீன் குழம்பு சுட சுட மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டவங்க மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
மனமார்ந்த நன்றி.
மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைக்கும் பண்ணிருங்க. கீழே பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.